உலகெங்கும் இருக்கும் என் அருமை thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இன்றைய நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான விஷயங்கள் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய நாள் புதன்கிழமை, நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் சரியாக 21ஆம் தேதி புதன்கிழமையில், அதாவது நம்மளுடைய ஆங்கில தேதின்னு பார்த்தீங்கன்னா 6/8/2025. இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரம் மதியம் சரியாக 1 மணி 1 நிமிடம் மதியம் வரையும் மூல நட்சத்திரம் இன்றைய நாளில் ஓடுது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரம். அப்போ சந்திர பகவான் எந்த ராசியில் பயணிப்பார்னா தனுசு ராசியில் பயணிப்பார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ தனுசு ராசியில் சந்திர பகவான் பயணிக்காரு அப்படின்னா எந்த ராசிக்கு, அதாவது என்ன நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, ரிஷப ராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் ரோகிணி நட்சத்திரத்துக்கும் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்குறோம். இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமையில் ராகு காலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சரியாக மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை ராகு காலம். யமகண்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சரியாக காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும் யமகண்டம் இருக்குங்க. குளிகை அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது காலை 10:30 மணி முதல் சரியாக 12 மணி வரையும் குளிகை நேரம் இருக்குது. இந்த குளிகை நேரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம். நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஒரு செயல்பாடு நடக்கணும் அப்படின்னு நம்ம விருப்பப்படுற காலகட்டங்கள் செயல்பாடுகளை நம்ம என்ன பண்ணலாம், குளிகை நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம், இயக்கலாம். ஒரு புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிங்கன்னா திரும்ப இன்னொரு கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா குளிகை நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணும்போது சிறப்பாக இருக்கும். ஓகேவா? அதே போல் இன்றைய நாளில் நல்ல நேரம் அப்படின்னு பார்க்கும்போது காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் நல்ல நேரம் இருக்குங்க. அதே போல் மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரையும் நல்ல நேரம் இருக்குது. ஸோ இந்த குறிப்பிட்ட நல்ல நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ மிக முக்கியமான விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தி தொடங்கி கொள்ளலாம் என்பது கருத்து. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் தன்னுடைய தாரக மந்திரமாக வைத்து எப்பொழுதும் செயல்படுத்த துடிக்கும் நம்முடைய அருமை மேச ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உற்சாகம் அதிகமாக இருக்கும். அப்படியே ரன்னிங் பார்த்திங்கன்னா ஹை ஸ்பீட் ரன்னிங்காக இருக்கும். அதுவும் சந்தோஷத்தோடு இருக்கும். இப்போ ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியில் போகும்போதும் சரி பரபரப்பாக போவாங்க. அப்படியே முகத்தை பார்த்தாலே டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் சிரித்த முகத்துடன் எதையும் செயல்படுத்துவதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் உறுதியாக உண்டு. மகிழ்ச்சி என்பது நீங்கள் வேலை பார்க்குற இடங்கள்லையும் கிடைக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்லேயும் மகிழ்ச்சிகள் இன்றைய நாளில் அற்புதமாக இருக்கும். உங்களை எல்லாருமே பாராட்டுவாங்க, உங்களை புகழ்ந்து பேசுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன விஷயத்தை நினச்சி இன்றைக்கி ஒரு செயல்பாடை செய்ய போகிறீங்களோ அந்த விஷயம் உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் மூலமாக அப்படியே அற்புதமாக நடக்கும். அதே போல் உங்களுக்கு ஏதாவது ஒரு அம்மன் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாகவோ அல்லது குலதெய்வமாகவோ இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அந்த அம்மனை இன்றைக்கி வந்து மனசார நினச்சிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருப்பதனால நீங்கள் மனசார அந்த அம்மனை நினச்சி வழிபாடு செஞ்சீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இனிமையான நாளாக இருக்கும் என்பது உறுதி. எங்கேயும் எப்பொழுதும் பேசாமல் மட்டும் என்னால் இருக்க முடியாதுப்பா, பேசாமல் மட்டும் இருக்க சொன்னீங்கன்னா நான் ஓடிடுவேன் அப்படிங்கிற ஏக்கத்தை கொண்ட அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புதன்கிழமையில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எதெல்லாம் மிகப்பெரிய ஒரு முக்கியமான முடிவு, எதெல்லாம் இன்றைக்கி முடிவு எடுக்கணும்னு வச்சுருந்தீங்களோ அதை அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சந்திராஷ்டமம் நடக்குது. இன்றைக்கி ஃபுல்லாமே உங்களுக்கு தான் சந்திராஷ்டமம். அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான கையெழுத்து போடுறதாக இருந்தாலும் சரி, இல்லை முக்கியமான விஷயங்கள் செயல்படுத்தணும், அதாவது இந்த நாளில் எடுக்கிற முடிவு தான் என்னுடைய வாழ்க்கையில் பெரிய அற்புதமான முடிவு அப்படின்னு ஒரு விஷயத்தை முடிவு எடுக்கிறதாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அதை தவிர்த்து உங்களுடைய அன்றாட வேலைகள், அன்றாட செயல்பாடுகள் அதில் எந்த தடையும் கிடையாது. சின்ன சின்ன ஒரு சிக்கல்கள் வரும். அதாவது நீங்கள் செய்யாத செஞ்சீங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு ஏதாவது சின்ன சின்ன வார்த்தைகள் வரும். அதெல்லாம் நீங்கள் வந்து காதில் வாங்கவே வேண்டாம். ஓகேவா? கண்டுக்கிறவும் வேண்டாம். இல்லை அந்த பாதிப்பு இல்லாமல் தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கின்ற சிவ ஆலயங்களில் இன்றைய காலையிலேருந்து குறைஞ்ச ஒரு அரை மணி நேரம் சிவ ஆலயங்களில் போய் மனசார சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படுகின்ற இந்த சந்திராஷ்டம நாள் ஏற்பட போகின்ற சிறு சிறு தாக்கங்கள், சிறு சிறு பிரச்சனையிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபட்டு உங்களுடைய முயற்சிக்குரிய அத்தனை விஷயங்களையும் வெற்றி பெறுவதற்கான ஆற்றலும் செயல்பாடுகளும் கிரக ரீதியாக உங்களுக்கு கிடைக்கும் என்பது சிவபெருமானின் அருள்.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் அப்படிங்கிற பாட்டுக்கு சொந்தக்காரரான கற்பனைகளை ஆற்றல்களை எப்பொழுதும் தன்னுடைய சிந்தனைகளுடன் செயல்படுத்தி கொண்டிருக்கும் அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புதன்கிழமையில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றத்துக்குரிய விஷயம் நடக்கப் போகிறது. மனசு என்ன நினைக்குதோ அதை அப்படியே செயல்படுற அளவுக்கு உங்களுடைய இயக்கம் இன்றைய நாளில் இருக்குது. அப்படியே நம்ம வந்து கவலையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சின்ன ஒரு சந்தோஷத்தில் இருந்தாலும் சரி, நம்ம கண்ணாடியை பார்த்தா என்ன நடக்கும்? அப்படியே நமக்கு அதே நம்ம என்ன நினைக்கமோ அது நம்ம ரியாலிட்டியாக தெரியும் பார்த்தீங்களா? அந்த ரியாலிட்டி அப்படிங்கிற வார்த்தை இன்றைய நாளில் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்கார். உங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை செயல்படுத்தக்கூடிய ஆற்றலும் ஒரு இயக்கமும் கிரக ரீதியாக உங்களுக்கு உண்டாக போகிறது. அதே போல் உங்கள் அம்மா வீட்டு வழி மூலமாக ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். எங்கள் அம்மா வீட்டில் யாருமே பேச மாட்டேங்காங்க, பேசினா எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அம்மா வழி உறவு மூலமாக ஒரு இயக்கம் உருவாகும். அதே போல் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் யாரை அம்மாவாக மதிக்கிறீங்களோ அந்த அம்மாவின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான செயல்பாடு நடைபெறும் என்பது உண்மை. அதே போல் நம்மளுடைய மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் புதன்கிழமையில் நண்பர்கள் மூலமாக மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டாக போகிறது. என் நன்மை இருக்காண்டா அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அந்த வார்த்தையை இன்றைய நாளில் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க உறுதியாக சொல்லுவீங்கிறது நிதர்சனமான உண்மை. கடக ராசி என்பவர்களுக்கு கவலைகளை மறந்து, கஷ்டங்களை மறந்து, துன்பங்களை மறந்து இன்பங்களை மட்டும் சேர்க்க ஏதாவது வழி இருக்கா? எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் எங்களை பிடிச்சி ஆட்டிக்கிட்டே இருக்குது, பாடாக படுத்துது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கு மிகப்பெரிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களை பற்றி யோசிக்காமல் பிறரை பற்றி அதிகமாக யோசிப்பதின் சிந்தனையே செயல்பாடே இதற்கு மிக மிக ஒரு முக்கிய காரணம்னு நான் சொல்வேன். ஏன்னா நீங்கள் உங்களுக்காக வாழ்வதை விட ஒரு நாள் வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி ஒரு 24 மணி நேரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த 24 மணி நேரத்தில் நீங்கள் உங்களுக்காக இயங்குவது குறைஞ்சது எத்தனை நிமிஷமாக இருக்கும், எத்தனை மணி நேரமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரம் கூட உங்களுக்காக நீங்கள் செயல்பட மாட்டீங்க. மீதி எத்தனை மணி நிமிஷங்களும் உடன் இருப்பவர்களுக்கும் உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கும் உங்களோட வேலை பார்க்குறவங்களுக்காகவே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய முழு சிந்தனையை செயல்படுத்துறீங்க. ஆனால் இன்றைய நாளில் அப்படி நடக்க வாய்ப்பில்லை. புதன்கிழமையில் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்க மாட்டான் அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு இன்றைய நாள் மிக ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் உங்களுடைய சிந்தனைகளையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் முழுமையாக உங்களுக்காக இயக்கினீர்கள் என்றால் உறுதியாக மிகப்பெரிய மாற்றம் உண்டு.
உங்களுக்கு பணி சுமையில் உள்ள பாதிப்புகள் குறையும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் உங்களுடைய தாய்மாமா உறவு வழி மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏதாவது ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உறுதியாக கிரகங்கள் கொடுக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. நான் ராஜா நான் ராஜா அப்படின்னு சொல்லி எப்பொழுதுமே தன்னுடைய மனதுக்குள் சிந்தனையும் செயல்பாடும் கொண்டிருக்கும் அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் புதன்கிழமையில் உங்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. யாரெல்லாம் மகிழ்ச்சியை மட்டும் சந்திக்கணும், மகிழ்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், தனக்காக இன்றைய நாளில் ஏதாவது செலவழிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ உங்களுடைய சிந்தனைக்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுக்கு ஏற்றவாறு இன்றைய நாள் உங்களுக்கு மிக அற்புதமான நாளாக இருக்கும் என்பது உண்மை. அதே போல் ஏதாவது புதிதாக ஒரு இயக்கம் உருவாகும். ஏதாவது ஒரு கம்பெனி தொடங்குறதுக்கு, இல்லைன்னா ஏதாவது ஒரு புதுசாக ஏதாவது ஒரு சிந்தனையை வச்சு நீங்கள் செயல்படுத்துவதற்கான முயற்சிகளை அதிகமாக மேற்கொள்வீங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்கன்னா அந்த கம்பெனியில் உங்களுக்கு புதுசாக ஒரு வேலையை சேர்த்து கொடுப்பாங்க. இந்த வேலையை நீங்கள் பாருங்கள், அவங்க வரல, நீங்கள் பாருங்கள், நீங்கள் சரியாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த போஸ்டிங் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய மேல் அதிகாரியோ அல்லது உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களோ அல்லது உங்களுடைய முதலாளியோ உங்கள் கையில் அந்த பொறுப்பை ஒப்படைப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா முழு அக்கறையுடன் முழு மன மகிழ்ச்சியுடன் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் உங்களுக்கான செயல்பாடுகள் உறுதியாக கிடைக்கும். இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அப்பா வீட்டு வழி உறவு அல்லது அப்பா மகன் பாசம், அப்பா மகள் பாசம் என்ற செயல்பாடுகள் மிக அற்புதமாக இருக்கும். உங்கள் அப்பா உங்களை வந்து கூட இருக்காங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களை கூட்டு போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வாங்கி தருவாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது உணவுகள் வாங்கி தருவாங்க. நீங்கள் ஒரு சந்தோஷமாக இருக்கீங்க, எங்கள் அப்பா மூலமாக எங்கள் அப்பா வழி உறவுகள் மூலமாக இன்றைய நாள் எனக்கு மகிழ்ச்சியாக போச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய வாய்ப்பும் சூழ்நிலைகளும் கிரகங்கள் அளிக்கின்றன என்பது உண்மை. கன்னி ராசி நேயர்களுக்கு கவலைகளை மறந்து துன்பங்களை துரைத்தடித்து மகிழ்ச்சிகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த புதன்கிழமை. இந்த புதன்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நீங்கள் நினைக்கிற அத்தனை விஷயங்களும் இரட்டிப்பாக செயல்படும். ஒரு தொழில் செஞ்சுக்கிறீங்கன்னா இன்றைய நாளில் நீங்கள் ஒரு 50,000 ரூபாய் எதிர்பார்க்கிங்கன்னா உங்களுக்கு 1,00,000 ரூபா லாபம் கிடைக்கிற அளவுக்கு உங்களுடைய தொழிலில் நல்ல தொழில் விருத்தியாகும், தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய கம்பெனியில் உள்ள மேனேஜரோ மேல் அதிகாரியோ யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்கணுங்கிறக்காக நீங்கள் இவ்வளோ நாளாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு, அதுவும் கன்னிராசியை பற்றி சொல்லவே தேவையில்லை. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1.5 வருஷமாக கஷ்டத்தை மட்டும் தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. கஷ்டம் மட்டும் தான் எங்களுக்கு போராட்டமாக, நாங்கள் என்னப்பா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் 1.5 வருஷமாக, கடந்த 1.5 வருஷம் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த நிலையிலிருந்து இன்றைய நாளில் ஒரு மகிழ்ச்சியை அதிகமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும், பணப்புழக்க வழக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் கிரக ரீதியாக உண்டு. அதே போல் வீடு மனை சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளுக்காக கொஞ்சம் அதிகமாக செலவழிப்பீங்க. கொஞ்சம் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, அல்லது வீடுக்கு ஏதாச்சும் ஒரு டிசைனிங் கொடுக்கறது, வீடை மெருகேற்றுறதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஏதாவது ஒரு இயக்கத்தை நீங்கள் இயக்குவதற்கான சூழ்நிலைகளும் கிரக அமைப்புகளும் உங்களுக்கு இன்றைய நாளில் சாதகமாக இருக்கின்றன. துள்ளி குதிக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னங்க நீங்கள் வேறு 2025 ஆரம்பிச்சதுலேருந்து துள்ளி குதிக்கும் துள்ளி குதிக்கும் தான் சொல்கிறீங்க, எங்கே ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஏதாவது மனக்கவலையோடு இருக்கீங்கன்னா உறுதியாக சொல்லுவேன், அதுக்கு உங்கள் சுய ஜாதகம் தான் காரணம். ஏன்னா கோச்சார கிரகங்கள் துலாம் ராசிக்கு அற்புதமான செயல்பாடுகளை கொடுக்கும் என்பது உண்மை. அது 20% தான். அதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் தான் உங்களை முழுமையாக செயல்படுத்தும். அப்போ நான் துள்ளி குதித்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அற்புதமாக பொருந்தும். அப்படி பார்க்கும்பொழுது இன்றைய நாள் புதன்கிழமையில் அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வீட்டு பிரச்சனைகள் ஏதாச்சும் வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனையாகவே இருக்குது, கவலையாகவே இருக்குது, என்ன பண்ணே தெரியல, என்னுடைய பேச்சை என் வீட்டுக்கார் புரிஞ்சிக்கிறவே மாட்டேங்கிறாரு, நான் தப்பே பண்ணலை ஆனால் தப்பு பண்ண மாதிரி என்னை யோசிக்கிறாரு அப்படின்னு வருத்தப்படுற பெண்களாக இருந்தாலும் சரி, அல்லது என் மனைவி என்னை புரிஞ்சுக்கிறாம என் வீட்டை விட்டு கோச்சிட்டு போயிட்டாங்க, நான் இன்றைக்கி போய் பேசி சமாதானம் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிற ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இது சாதகமான நாள். இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே தன்னம்பிக்கையுடன் முழு மனதுடன் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை, அதேபோல் நட்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒற்றுமை அதிகமாக அதிகரிக்கப்படும் என்பது உண்மை. இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா மன நிறைவோடு நீங்கள் எதை செய்தாலும் மனமாற்றம், இடமாற்றம், பொருள் மாற்றம், இயக்கம் அனைத்தும் சிறப்பான மாற்றம் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். மற்றவர்களின் வினைகளை தீர்ப்பதற்காகவே இந்நாளில் பொதுவாக எப்பொழுதுமே செயல்படுத்தக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கு யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் உங்கள்கிட்ட வந்து ஒப்படைச்சிருவாங்க. அந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் தீர்வு காணுவீங்க. ஆனால் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு ஒரு ஆள் கிடையாது. சுற்றி முற்றி பார்ப்பீங்க, ஒரு ஆள் கூட உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண பிரச்சனைகள் அதிகமாக இருந்தால் அல்லது பணம் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளில் தடுமாற்றமும் கவலையும் இருந்தால் அனைத்து விதமான செயல்பாடுகளும் இன்றைய நாள் புதன்கிழமையில் உங்களுக்கு அற்புதமான பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக உள்ளது என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை இயக்குவீங்க. புதுசாக ஏதாவது செய்யலாமா? ஏன்னா உங்களை வந்து சிந்திக்காமல் இருன்னு சொல்லவே முடியாது. உங்களுக்கு நைட்டு தூக்கத்தில் கூட சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும், அப்படியே ஓடும், குதிரை மாதிரி கட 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 கடன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ஓட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் ஒருநிலைப்பட போகுது. உங்களுடைய ஓட்டம் அனைத்தும் பொருளாதாரத்தை மட்டுமே யோசிக்கும். பொருளாதாரத்தை மட்டும் யோசித்தா வெற்றி என்பது விரைவில் உண்டு என்பதை உறுதியாக சொல்ல முடியும். இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக எதிர்பாராத செலவுகளும் சின்ன சின்ன சிக்கல்களும் வருவதற்கான வாய்ப்புண்டு. அப்போ அவங்ககிட்ட எதுவும் தேவையில்லாத விவாதங்கள் பண்ண வேண்டாம். அணைச்சி கொண்டு போங்க, அன்பாக கொண்டு போங்க. உங்களுடைய அத்தனை விதமான ஆற்றலும் செயல்பாடும் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புதன்கிழமையில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான சூழ்நிலை இயங்க போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியோ உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ குரு சந்திரன் பார்வை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம். குரு பார்வை கோடி புண்ணியம். இது குரு சந்திர பார்வை வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே உங்களை மெருகேற்றும். நீங்கள் அப்படியே மகிழ்ச்சியோடு சுற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஒரு இடத்துல நிற்கவே மாட்டீங்க, அப்படியே ரன்னிங்கில் இருந்துக்கிட்டே இருப்பீங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனுசு ராசியை ஒரு நிலைப்படுத்தி நிப்பாட்டோம்னா ஒரு கயிறு போதாது, 2 கயிறு வேணும். அப்படியே பிடிச்சி நிப்பாட்டணும். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, எப்பா இருப்பா போயிட்டு வந்துடுறேன், இருப்பா அந்த கொஞ்ச நேரத்தில் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு ஒரு மூவபிள்லே இருந்துக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது வந்து பொது பலன் தான், ஓகேவா? ஸோ அப்படிப்பட்ட இயக்கங்கள் கொண்ட உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் நல்ல ஒரு இணக்கம் ஏற்படும். எங்க அவன் புரிஞ்சிக்கிறவே மாட்டேங்காருங்க, என் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்க கூட யார் சண்டை போட்டாங்களோ, யார் உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்களோ அவங்க இன்றைக்கி உங்களை புரிஞ்சு நடந்து கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. அவங்க உங்களுக்கு உதவி புரிவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தை உங்கள் கூட பேசலை, என் மகன் பெரிய பையனாயிட்டான், என் மகன் பெரிய பிள்ளையாயிட்டான், என்னை கவனிக்க மாட்டேங்காங்க, என்கிட்ட பேச மாட்டேங்காங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா உறுதியாக இன்றைய நாளில் உங்களுடைய குழந்தைகள் உங்களிடம் பேசுவதற்கான சூழ்நிலைகளும் அமைப்புகளும் உண்டாகப் போகிறது என்பது உண்மை. இன்றைய நாளில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு அற்புதமான விஷயமும் இருக்குது, சில கவனமான விஷயமும் இருக்குது. அற்புதம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பண வரவு நல்லாயிருக்கும். எங்கெல்லாம் கொடுத்து வச்சு காசு வரலன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்களோ அங்கேருந்து பணம் வந்துடும். ஆனால் சந்திரன் ராசியில் இருப்பதனால அதை கரெக்டாக கொண்டு போய் பாதுகாப்பாக வைக்கணுங்கிற எண்ணம் உங்கள்கிட்ட கம்மியாக இருக்கும். அப்போ இப்போவே நீங்கள் இதை பற்றி யோசிச்சிட்டிங்கன்னா பணம் வருதுன்னா சேமிப்புக்கான தொகையாக எடுத்து வச்சுருங்க. அனாவசியமாக தேவையில்லாத செலவாக செய்துவிட்டால் சிக்கல்களும் போராட்டங்களும் வருவதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் ரீதியாக அடுத்து வரப்போகிற காலங்களில் வந்துடும். அப்போ இப்போவே நீங்கள் நிதானம் எடுத்து வச்சுட்டா வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் அதிகமாக உண்டு. மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசும் குணம் கொண்ட அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. ஆனால் இன்றைய நாளில் புதன்கிழமையில் நீங்கள் ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு கடைப்பிடிக்கணும். என்னென்னா பட்டு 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 பட்டுன்னு பேசிடக்கூடாது. ஏதாவது ஒரு இடத்துல போய் உணர்ச்சப்பட்டு பேசக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். ஏதாவது ரோட்டில் போய்கிட்டே இருப்பீங்க, அங்கே ரெண்டு பேர் சண்டை போட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் போய் இறங்கி போய் சமாதானம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த சமாதானம் உங்களுக்கு சண்டையாக மாறிடும். அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டு உங்களை இந்த வடிவேல் படத்தில் பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அவர் வடிவேலு போய் ஏதாவது பிரச்சனை தீர்த்து வைக்கிறக்காண்டி போவார். கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சண்டை போகிறவன் சேர்ந்து இவர் அடிப்பாங்க. அதே மாதிரி தான் தேவையில்லாத ஒரு சிக்கல்களும் தேவையில்லாத ஒரு மன அழுத்தமும் உங்களுக்கு சம்டைம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ உதவி செய்கிறது தப்பா அப்படின்னா உதவி செய்கிறது தப்பு கிடையாது. நம்ம எந்த நேரத்தில் எப்போ செய்கிறோங்கிறதான் உதவிங்கிறத பொறுத்து இருக்குது. அப்போ நீங்கள் தேவையில்லாத நபர்களிடமும் அல்லது தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்கள் தலையிடும்போது இன்றைய நாளில் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மறதி கொஞ்சம் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ மறதி வருது அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவெடுக்கீங்கன்னா அதை வந்து ப்ராப்பராக எழுதி வச்சுக்கோங்க. மகர ராசிக்காரங்க யாரெல்லாம் செயல்படுத்தக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களையும் எழுதி வச்சு பண்ணி பாருங்கள். ஏற்றம் என்பது வாழ்க்கையில் எப்பொழுதுமே உண்டு. நான் யாரெல்லாம் மகர ராசியில் எழுதி வச்சு தான் என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கணக்குனாலும் சரி செயல்பாடுனாலும் சரி எழுதி வச்சு தான் நான் வாழ்க்கையை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கட்டாயமாக கீழே கமெண்ட்ஸில் கொடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு எப்பொழுதுமே வெற்றிக்கான ஒரு செயல்பாடுகள் உறுதியாக ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. இன்றைய நாளில் பண வரவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ பண வரவு வருதுங்கிறக்காண்டி தேவையில்லாத விரைய செலவுகள் செய்திட வேண்டாம். கவனமாக வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் இன்றைய நாள் சிறப்பான நாள் என்பதை கூற முடியும். கும்ப ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாள். சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். அவருக்கு வீடு கொடுத்த குரு ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ அற்புதங்கள் உங்களுக்கு இயற்கையாகவே கிரகங்கள் ரீதியாக நடக்க போகுது.
என்ன நினைக்கிங்களோ இன்றைய நாளில் நீங்கள் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடத்தணும்னு நினைக்கிங்களோ அத்தனை விதமான நல்ல விஷயங்களும் மன அழுத்தங்கள் இல்லாமல் தேவையில்லாத போராட்டங்கள் இல்லாமல் நீங்கள் இயக்குவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையிலும் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. எங்கேயாவது பணம் கொடுத்து வச்சுருக்கீங்க அல்லது எங்கேயாவது பணம் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல தடைகள் இல்லாமல் நீங்கள் போனே உங்களுக்கு பணத்தை எடுத்து கொடுத்துறதுக்கான வாய்ப்பும் சூழ்நிலைகள் உண்டு. கும்பராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே யாரு மேலேயும் அதிகமாக இறக்கப்படவே கூடாது. ஏமாற்றத்துக்குரிய விஷயம் கும்பராசிக்கு எப்போ ஏற்படும்னா அதிகமாக இறக்கப்படும் போது தான் ஏற்படும். அப்போ கும்பராசிக்காரங்களாகிய நீங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல நாளாக இருப்பதனால் உங்களுக்கு தேவையான அத்தனை விதமான நல்ல முயற்சிகளை செய்து கொண்டால், உங்களுக்கு தேவையான செயல்பாடுகளை மட்டும் செய்தால் நான் நல்ல விதமான மாற்றங்களும் நல்ல விதமான மகிழ்ச்சியான சூழ்நிலையும் உறுதியாக கும்பராசினியர்களுக்கு கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமையில் ஒரு அற்புதமான இயக்கம் உருவாகுது. ஏதாவது ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கலாமா, சொந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தலாமா அப்படின்னு ரொம்ப நாளாக நீங்கள் யோசித்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தொழில் நீங்கள் தொடங்கணும் அல்லது என்ன தொழில் நீங்கள் தொடங்கணும்னு நினச்சிங்களோ அதற்கான சிந்தனைகளுக்குரிய செயல்பாடுகளோ அல்லது அதற்கான சார்ந்த நபர்களோ உங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உண்டு. இருந்தாலும் நம்மளுடைய மீனராசியில் சனி பகவான் வக்ரமாய் அமர்ந்திருப்பதனால் ஒரு முறைக்கு இருமுறை எந்த தொழில் செய்வதாக இருந்தாலும் சரி, எந்த கம்பெனியில் நீங்கள் புதிதாக வேலைக்கு சேர்வதாக இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நிதானமாக முடிவெடுத்தால் ஏற்றமும் மாற்றமும் மீனராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் புதன்கிழமையில் அற்புதமாக கோச்சார கிரகங்கள் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இன்றைய நாளுக்கான உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்கள் பார்த்தீங்க. இந்த பொது பலன் என்பது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் ரீதியாக சந்திரனை அடிப்படையாக கொண்டும் உங்களுக்கு மிக துல்லியமாக கணித்து நான் குறிப்பிட்டிருக்கிறேன். இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்றம் என்று சொல்லக்கூடிய அத்தனை விதமான செயல்பாடுகளையும் செய்து நல்ல விதமான மகிழ்ச்சியான சூழ்நிலையை நீங்கள் சந்திக்க என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பொது பலன்களை உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் மிக தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் டயத்தை வாங்கிக்கோங்க. உங்களுக்கான ஜாதக பலன் மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் நமது thiruvarul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.